இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவை பற்றி பார்க்க போகிறோம். மனித கடவுளை பற்றி பார்க்க போகிறோம். கடவுள் மனிதனாக அவதரித்ததை பற்றி பார்க்க போகிறோம். அப்படி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா. இவரை மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் யார், எங்கே பிறந்தார், எப்படிலாம் வாழ்ந்தார், மக்களுக்கு என்ன போதனை சொன்னார் அப்படின்றத இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக ஒன்று நான் சொல்ல போகிறேன். இதை கேட்டதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சின்ன மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் தாய் தமிழுக்கும் என் உலக தமிழர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பேர் தான் ஈழன். சாய்பாபா 1938லேருந்து 1942க்குள்ளே பிறந்திருப்பார்னு கூறப்படுது. இவர் எங்கே பிறந்தாரு, இவரோட அப்பா அம்மா யாரு அப்படின்றது எந்த நூல்லையுமே எந்த புத்தகத்திலையும் குறிப்பிடப்படலை. இவர் 16 வயசுலேருந்து 17 வயசுக்குள்ள சீரடிக்கு வருகை தந்திருக்காரு. சீரடியில வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே தியானம் பண்ணியிருக்காரு. சாய்பாபால கடவுளாச்சே, நம்மள மாதிரி நார்மலான உலக வாழ்க்கையிலேருந்து அகவே இருந்தார். வர்ற மக்களுக்கு போதனை சொல்லிட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு எல்லா மக்களுக்கும் ஆறுதலையும் அன்பையும் பரவி கொடுத்து கொண்டிருந்தார் நம்ம சாய்பாபா. சாய்பாபா ஒரு போதகர், வாழ்க்கையோட நல்வழிகளை சொல்லக்கூடியவர். அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை கூட இருந்தவங்க பார்த்து அவரை கடவுளாக நம்ப ஆரம்பிச்சாங்க. சாய்பாபா சாய் துவாரமாய் என்ற இடத்துல தான் தங்கியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மசூதி. அந்த மசூதிக்கு துவாரமாயில் என்னும் பெயர் வச்சது சாய்பாபா. அந்த தலம் தான் சாய்பாபாவுக்கு வீடு, மருத்துவ சாலை, மக்களுக்கு போதிக்கிற இடம் எல்லாமே அதுதான். சாய்பாபாவின் முக்கிய இரண்டு வார்த்தைகள் சப்கா மாலிக் ஏக், அனைவருக்கும் ஒரே கடவுள், நம்பிக்கையும் பொறுமையும். அவர் மத வேறுபாட்டை இல்லாமல் செய்து மனித நேயத்தை முதன்மையாக வச்சவர் தான் சாய்பாபா. அதனால தான் இன்று வரைக்கும் உலக மக்களால் போற்றப்படுற கடவுளாக இருக்காரு. சாய்பாபா கடவுள் மட்டும் இல்லை, அவர் ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டின்னு பல பேரால் நம்பப்படுகிறது. சாய்பாபாவை ஏன் தெரியுமா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குது? ஏழை பணக்காரர், இந்து முஸ்லீம் அப்படின்னு யாரையுமே பாரபட்சமே பார்க்க மாட்டார். எல்லாத்துக்குமே சரியான அன்பு சரியான நேரத்தில் கொடுப்பாரு. பசியாக இருக்கவனுக்கு சாப்பாடு, நோயாளியை பராமரிப்பது, மன கஷ்டத்தில் இருக்கவனுக்கு ஆறுதல் சொல்கிறதுன்னு தூய்மையான கடவுளாகவும் மனிதராகவும் பிறப்பெடுத்து வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அதே போல் ஒரு சீடர் வந்து பாபா கிட்டே கேட்டிருக்காரு, பாபா நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படின்னு. அவர் கேட்டிருக்காரு, என் பிறப்பு உனக்கு எதற்கு, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீ பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் எந்த இடத்துலையுமே அவர் எங்கே பிறந்தாரு, எப்படி பிறந்தாரு, எதையுமே அவர் வந்து சொல்லவே கிடையாது. யாருக்குமே அவரை வெளிப்படுத்தவே கிடையாது. சாய்பாபாவோட பெயரோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய் என்பது புனிதர் சன்னியாசி என்பதை குறிப்பிடுறாங்க. பாபா என்பதற்கு தந்தை, மூத்தவர், ஆசான் என்று குறிப்பிடுறாங்க. இதுதான் சாய்பாபாவோட அர்த்தம், சாய் பாபா. காலப்போக்கில் மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு ஒரு கட்டத்தில் அவரே மறிச்சிட்டாரு. 1918 அக்டோபர் 15ஆம் தேதி விஜயதசமி நாள் அப்போது அவர் மறிச்சிட்டாரு. கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு அப்படின்னு அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்திருக்காரு. சொல்லி தான் உயிரை மறிச்சிருக்காரு. பாபாவோட உடல் அவரை விட்டு பிரியும் பொழுது மே ஜா ராஷா ஷி துக் மந்த் கரோ என்ற சொல்ல முழங்கிட்டு அவர் உடலை விட்டு பிரிஞ்சிட்டார். இப்போ போய் சீரடியில் பார்த்தீங்கன்னா சமாதி மன்றியில் அவர் உடல் வைக்கப்பட்டிருக்கு. சாய்பாபாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இவரோட வாழ்க்கையும் இவர் கடவுளை அவதரித்ததும் பூமியில் பிறப்பெடுத்து நமக்கு சொல்லிக் கொடுத்த போதனைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஈழன்.